திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போ போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பன்னிரு திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி ஐந்து. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. நாலு, ஐந்து, ஆறு இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். அதாவது நாலாம் திருமுறையில் நூற்றி பதிமூணு, ஐந்தாம் திருமுறையில் நூறு பதிகங்கள், ஆறாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஒன்பது பதிகங்கள், ஆக மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு. ஏழாம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது எண்பத்தி நான்கு. எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து பன்னிரெண்டு திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் சம்பந்தர் திருக்கற்குடியில் அருளிய அற்புதமான திருப்பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் திருமுக்கீச்சரம் உறையூர் வருகிறார். அங்கு அவர் அருளிய பதிகம் பார்க்க போகிறோம். இரண்டாம் திருமுறை நூற்றி இருபதாவது பதிகம், பண் செவ்வழி. தலத்து இறைவன் பஞ்சவண்ணநாதர், இறைவி காந்திமதி அம்மை, தீர்த்தம் சிவதீர்த்தம் மற்றும் நாகதீர்த்தம், ஸ்தல விருட்சம் வில்வ மரம்.
முதல் பாடல். சாந்தம் வெண்ணீறு என பூசி வெள்ளம் சடை வைத்தவர் காந்தள் ஆறும் விரல் ஏழையொடு ஆடிய காரணம் ஆய்ந்து கொண்டு ஆங்கு அரிய நிறைந்தார் அவர் ஆர்கொலோ வேந்தன் முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் மெய்மையே. பாடலுடைய பொருள்: நறுமணம் கொண்டதும் சாந்தம் தருவதுமான திருநீற்றினை குழைய பூசி கங்கையை சடையில் கொண்டவர் சிவபெருமான். காந்தள் மலர் போலும் அழகிய பூ அணைய விரல் கொண்டு விளங்கும் உமையம்மையோடு சேர்ந்து திருநட்டம் புரிந்த காரணத்தை அறிந்து கொண்டவர் யார்தான்? இச்செயல் யாவரையுமே பாதுகாப்பவராகிய முக்கீச்சரத்து அடிகளின் மெய்மையே ஆகும். இரண்டாவது பாடல். வெண்டலை ஓர் கலனா பலி தேர்ந்து விரிசடை கொண்டலாரும் புனல் சேர்த்து உமையாளொடும் கூட்டமா விண்டவர்தம் மதில் எய்த பின் வேணில் வேள் வெந்தழ கண்டவர் முக்கீச்சரத்து எம் அடிகள் செய் கண்மமே. இதன் பொருள், பிரம்ம கபாலத்தை பிச்சை பாத்திரமாக கொண்டு பலியேற்று வருதலை விரும்பும் இறைவன் கங்கையினை சடைமுடியில் கொண்டும் உமையை திருமேனியில் ஒரு பாகம் கொண்டும் பகைத்தெழுந்த முப்புற அசுரர்களின் கோட்டைகளை அழித்து எரித்து சாம்பலாகச் செய்தவர். மன்மதனை எரித்து சாம்பலாக்குமாறு செய்து பின் உயிர்த்தெழுமாறும் அருள்பாலித்தவர். இத்திருவிளையாடல்களை நிகழ்த்துபவர் முக்கீச்சரத்து ஈசனாவார். மூன்றாவது பாடல். மருவலார் தம்மதில் எய்ததுவும் மால் மதலையை உருவில் ஆரவெறி ஊட்டியதும் உலகு உண்டதால் செருவில் ஆறும் புலி செங்கையனாலை நான் செய்த பொருவில் முக்கீச்சரத்து எம் அடிகள் செய்யும் பூசலே. இதன் பொருள், இறைவன் தன்னை மருவி சார்ந்து பணிதலின்றி பகைமை நின்ற அரக்கர்களையும் அவர்களுடைய முப்புறங்களையும் எரித்து சாம்பலாகுமாறு செய்த பிரானாவார். திருமாலின் மகனாகிய மன்மதனை உருவம் அற்றவனாக திகழுமாறு நெற்றி கண்ணால் விழித்து நோக்கிய தலைவன் இவர். தென்னவனாய் உலகாண்ட கோச்செங்கட் சோழன் திருப்பணி புரிந்த முக்கீச்சரத்தில் எழுந்தருளியுள்ள அடிகள் ஆவார். அவ்விறைவன் திருச்செயலே யாவையும் ஆற்ற வல்லது. நான்காவது பாடல். அன்னம் அன்னநடை சாயலாலொடு அழகு எய்தவே மின்னை அன்னசடை கங்கையாள் மேவிய காரணம் தென்னன் கோழி எழில் வஞ்சியும் ஓங்கு செங்கோலினான் மன்னன் முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் மாயமே. பாடலுடைய பொருள், அன்னம் போன்ற நடையின் சாயல் தன்மை கொண்டு விளங்கும் உமாதேவியார் ஒரு பாகத்தில் வீற்றிருக்க அழகு விளங்கும் மின்னலை ஒத்த சடையில் கங்கை பிராட்டியையும் வைத்த காரணம் சேர சோழ பாண்டியர்களால் திருப்பணிகளாற்றி போற்றி புகழப்பெறும் தலைவனான முக்கீச்சரத்தில் வீற்றிருக்கும் அடிகள் செய்கின்ற ஒரு மாயம் போலும்.
ஐந்தாவது பாடல். விடமுன் ஆரவழல் வாயதோர் பாம்பு அரை வீக்கியே நடமுன் ஆரவழல் ஆடுவர் பேயொடு நள்ளிருள் வடமன் நீடு புகழ் பூழியன் தென்னவன் கோழி மண் அடல்மன் முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் அச்சமே. இதன் பொருள், நஞ்சு கொண்ட அரவினை அரையில் கட்டி கரத்தினில் தீயினை ஏந்தி நள்ளிருளில் பேய் கூட்டங்களோடு நடனம் புரிபவர் பெருமான். வடக்கிலும் மிக்க புகழால் தழைத்து விளங்கும் பாண்டியர்களும் வணங்கி போற்றவும் பேராற்றலில் மிக்கு மேவும் முக்கீச்சரத்து தலைவனான அடிகள் புரிகின்ற இத்தகு செயல்கள் யாவும் அவ்வீசனுக்கே இயல்பாகும். ஆறாவது பாடல். வெந்த நீரு மெய்யில் பூசுபவர் ஆடுவர் வீங்கிருள் வந்து என் ஆரவளை கொள்வதும் இங்கொரு மாயமாம் அந்தண் மா மானதன் நேரியன் செம்பியனாக்கிய எந்தை முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் ஏதமே. இந்த பாடலுடைய பொருள், இறைவன் வெந்த திருவெண்ணீற்றினை பூசி அணிந்து இருள் மிகுந்த இடுகாட்டில் நின்று ஆடல் புரிபவர். அப்பிரான் என்னுள் புகுந்து அடியவனை அவரையே நினைத்து உருகுமாறு செய்து மேனியை இளைக்கச் செய்து வளையல்களையும் தாமாகவே கழன்று விழுமாறு செய்வதும் விந்தையே ஆகும். ஏழாவது பாடல். அறையில் ஆறும் கலை இல்லவன் ஆணோடு பெண்ணுமாய் உரையிலார் அவ்வழல் ஆடுவர் ஒன்றலர் காண்மினோ விரவலார் தம்மதில் மூன்றுடன் வெவ்வழல் ஆக்கினான் அரையன் முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் அச்சமே. இதன் பொருள், இறைவன் அரையில் துணியினை கட்டாது கௌபீனத்தை கொண்டவன். ஆணோடு பெண்ணுரு கொண்டு மேவும் தையல் பாகத்தினன். சொல்லிற்கும் பொருளுக்கும் அதனால் விளங்கப்படும் உரைகளுக்கும் அப்பாற்பட்டவன். அதனைப் போல வரையறையற்ற தீயினை கையில் கொண்டு திரு ஆடல் புரிபவன். எப்பொருளின் மீதும் பற்று கொண்டாலும் பற்றற்று விளங்குபவன். தன்னை பகைத்த முப்புற அசுரர்களையும் அவர் தம் கோட்டைகளையும் அழித்து எரித்து சாம்பலாக்கியவன். தலைவனாக விளங்கி முக்கீச்சரத்தில் உறையும் அடிகளாவான். இவை யாவுமே அப்பிரானுக்கு எளிமை வாய்ந்ததாகும். எட்டாவது பாடல். ஈர்க்கு நீர் செஞ்சடைக்கு ஏற்றதும் கூற்றை உதைத்ததும் கூர்க்கு நன் மூவிலை வேல்வலன் ஏந்திய கொள்கையும் ஆர்க்கும் வாயான் அரக்கன் உரத்தை நெறித்து அவ்வடல் மூர்க்கன் முக்கீச்சரத்து அடிகள் செய்யா நின்ற மொயம்பு அதே. இதன் பொருள், கங்கையை சடைமுடியில் கொண்டதும் தன்பால் அடக்கலமென வந்து அடைந்த மார்க்கண்டேயனின் உயிரை கவர வந்த காலனை உதைத்து அழித்ததும் கூர்மைமிகு சூலத்தை ஏந்திய கொள்கையும் ஆரவாரத்துடன் பேசும் ராவணனுடைய வலிமையை நெறித்து அடர்த்திய செயலும் திண்மையோடு முக்கீச்சரத்தில் வாழும் அடிகளின் வலிமை பாற்றே ஆகும். ஒன்பதாவது பாடல்.
நீருளாரும் மலர்மேல் உறைவான் நெடுமாலுமாய் சீருளாரும் கழல் தேட மெய் தீத்திரள் ஆயினான் சீரினால் அங்கு ஒளிர் தென்னவன் செம்பியன் வில்லவன் சேரும் முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் செம்மையே. இதன் பொருள், தண்ணீரில் விளங்கும் தாமரை மலரில் உறையும் நான்முகனும் திருமாலும் திருமுடியையும் திருக்கழலையும் தேடிச் சென்றிட அவர்கள் காணமாட்டாராய் தீப்பிழம்பாய் ஓங்கி நின்ற ஈசன் சிறப்பான புகழ் கொண்டு விளங்கும் பாண்டியர் சோழர் சேரர் ஆகியோர் சேர்ந்து தொழுமாறு விளங்கும் அவர் முக்கீச்சரத்து அடிகளே ஆவார். இச்செயல் அவருக்கு செம்மையே ஆகும். பத்தாவது பாடல். வெண்புலால் மார்பு இடு துகிலினர் வெற்றரை உழல்பவர் உண்பினாலே உரைப்பார் மொழி ஊனமது ஆக்கினான் ஒன்புலால் வேல்மிக வல்லவன் ஓங்கு எழில் கிள்ளிசேர் பண்பின் முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் பச்சையே. இந்த பாடலுடைய பொருள், வெண்புலாலை மார்பில் இடும் ஆடையாக கொண்ட சாக்கியரையும் வெற்று உரையே பேசும் சமணரையும் ஊனமாக்கிய ஈசனார் மாற்றாரை தன் புலால் நாரும் வேலால் வென்று பெரும் புகழ் பெற்ற கோச்செங்கட் சோழனால் அருமை வாய்ந்த திருப்பணிகள் செய்ய பெற்றவர் முக்கீச்சரத்து இறைவனாவார். இவை அப்பெருமான் நிகழ்த்துகின்ற பசுமையான அருட்செயல்களே ஆகும். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பதினோராவது பாடல் பார்க்க போறோம். மல்லையார் மும்முடி மன்னர் முக்கீச்சரத்து அடிகளை செல்வராக நினையும்படி சேர்த்திய செந்தமிழ் நல்லராய் வாழ்பவர் காழியுள் ஞான சம்பந்தன் சொல்ல வல்லார் அவர் வானுலகு ஆளவும் வல்லரே. பொருள், புகழும் வலிமையும் மீதூர்ந்த மூவேந்தர்களும் முக்கீச்சரத்தில் மேவும் இறைவனை தம் செல்வனாக நினையுமாறு புரிந்ததை செந்தமிழ் வல்லராகவும் நல்லவராகவும் வாழும் காழிப்பதியில் விளங்கும் ஞானசம்பந்தன் அருளிய இத்திருப்பதிகத்தை சொல்ல வல்லவர்கள் வானுலகினை ஆளும் வல்லவர்கள் ஆவார்கள். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திருமுக்கீச்சரத்தில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகத்தை பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.